ஜார்க்கண்டில் சம்பாய் சோரன் முதலமைச்சராக பதவியேற்ற நிலையில் எம்எல்ஏக்கள் குதிரை பேரத்தை தவிர்க்க திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைந்திருக்கிறார். வசந்தி, வணக்கம். இது தொடர்பான விவரங்கள்.
ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய நில சுரங்க முறைகேடு வழக்கு தொடர்புடைய பண மோசடி வழக்குல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய தலைவரும் அதே போல முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனை வந்து அமலாக்கத்துறை வந்து கைது செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி அதாவது அமலாக்கத்துறையுடைய கைது நடவடிக்கை முன்பாகவே தன்னுடைய பதவியை அவர் வந்து ராஜினாமா செய்திருந்தாங்க. அதை அடுத்து ஆஹ் அந்த ஜார்க்கண்டுடைய ஜேஎம்எம் அந்த கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஆஹ் சாம்பை சோரன் வந்து அந்த முதலமைச்சராக அந்த எம்எல்ஏக்கள் கூட்டம் வந்து தேர்வு செய்தது. அதை தொடர்ந்து இன்று அவர் முதலமைச்சர் பதவியை வந்து ஏற்றுக்கொண்டார். ஆளுநர் மாளிகையில் முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அதாவது ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய ஜேஎம்க்கு காங்கிரசும் தான் இணைந்து கூட்டணி அமைத்து கொண்டு அமைத்து கூட்டணி ஆட்சி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய ஜேஎம்எம்க்கு முப்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க, காங்கிரசுக்கு பதினாறு எம்எல்ஏக்கள். ஆஹ் இந்த நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு கட்சி வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஒரு சீட் தேவை. எண்பது தொகுதி எண்பத்தி ஒரு தொகுதிகள் இருக்கு, நாற்பத்தி ஒரு சீட் தேவை. அந்த அடிப்படையில கூட்டணி ஆட்சியானது ஜேஎம்எம் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில தற்போது நாற்பத்தி ஆறு எம்எல்ஏக்களையும் வந்து மறுபுறம் பாஜகவிற்கு இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஆறு எம்எல்ஏக்களோடு இருக்கவங்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக பாஜக பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக ஜேஎம்எம் வந்து குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இன்று ஆளுநராக இன்று ஆளுநர் மாளிகையில வந்து முதலமைச்சராக சாம்பை சோரன் பதவியேற்று அடுத்திலிருந்து நேற்றிலிருந்தே ஜேஎம்எம் மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏக்களை வந்து பத்திரமாக ஒரு பகுதியில் ஒரு இடத்தில் வந்து வைக்க வேண்டும் என கட்சியோட தலைமை வந்து முடிவு செய்தது. நேற்று ஹைதராபாத்துக்கு புறப்பட்ட நிலையில் வானிலை மோசமான காரணமாக அங்க வா வா விமானம் புறப்படாமல் திரும்ப அவர்கள் வந்து ராஞ்சிக்கே வந்து புறப்பட்டிருந்தனர். இந்த நிலையில தற்போது முதலமைச்சராக சாம்பை சோரன் வந்து இன்னைக்கு வந்து பதவியேற்பு முடிந்தவுடன் மீண்டும் ஹைதராபாத், அதாவது ராஞ்சியிலிருந்து ஹைதராபாத் விமானம் மூலம் சென்றடைந்து அங்கிருந்து ஒரு ஒரு ரெசார்ட் மூலமாக எம்எல்ஏக்களை பத்திரமாக பாதுகாப்பதற்கான நடவடிக்கையில் தற்போது ஜேஎம்எம் கட்சி வந்து இறங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்களை குதிரை பேரத்திலிருந்து தவிர்ப்பதற்காக அந்த கட்சியானது தற்போது நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.